வணக்கம் நண்பர்களே, 40 வயசு தாண்டிட்டாவே நம்மளுடைய உடலில் சில சில மாற்றங்கள் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்மளுடைய உடல் மெதுவாக உடலில் இருக்கக்கூடிய அந்த மெட்டபாலிசம் சொல்லக்கூடிய அந்த மெட்டபாலிசம் குறைய ஆரம்பிக்கும். ஹார்மோன்கள்லையும் சில மாற்றங்கள் ஏற்படும். எலும்புகளில் பலவீனம் குறைய ஆரம்பிக்கும். நினைவு ஆற்றல், அதாவது மறதி, இது எல்லாமே ஏற்பட ஆரம்பிக்கும். 40 வயசை தாண்டிட்டாவே இவ்வளோ பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இது எல்லாத்தையும் நம்மளால் சரி பண்ண முடியும். அதுக்கான விட்டமின்கள் வந்து அதை கட்டுப்படுத்த முடியும். ஸோ அதுக்கான விட்டமின்கள் என்னென்ன, அதை எப்படி சாப்பிடணுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து மிகவும் முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை கூட செய்யக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 40 வயதுக்கு பிறகு நமக்கு மிகவும் அவசியமான முக்கியமான 3 விட்டமின்கள் என்னங்கிறத பார்க்க போகலாம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது விட்டமின் டிங்க. விட்டமின் டி வந்து எதுக்கு அவசியமானது அப்படின்னா, எலும்பு, நம்மளுடைய மனநிலை, அதாவது நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக நல்ல மைண்டோட இருக்கிறதுக்கு தேவையான மனநிலை வந்து விட்டமின் டி கொடுக்குது. அதே மாதிரி ஹார்மோனுக்கான நலன்கள், ஏன்னா ஹார்மோன் அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. அதுவும் பெண்களுக்கு எஸ்பெஷலி 40 வயதை தாண்டிட்டாவே மெனோபாஸ், அதாவது மெனோபாஸ் சொல்லக்கூடிய இந்த பீரியட் டைம் நிற்கிற ஸ்டேஜ் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைம்லலாம் அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. ஸோ அந்த ஹார்மோன் சேஞ்ச் எல்லாமே 40க்கு பிறகு நடக்கும். ஸோ அந்த விட்டமின் டி வந்து அதுக்கு ரொம்ப தேவைப்படும். ஸோ முதலாவதாக இந்த விட்டமின் டிக்கான சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னா, சூரிய வெளிச்சத்துலேருந்து, சூரிய ஒளியிலேருந்து வருது. இல்லைன்னா நம்ம வந்து சில உணவுகளில் விட்டமின் டி இருக்குது. ஸோ 40 வயசுக்கு பிறகு பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது விட்டமின் டி. ஸோ வயது அதிகரிக்கும் போது நம்ம உடலில் வந்து விட்டமின் டியை வந்து நம்ம சூரியனிலிருந்து தான் உற்பத்தி செய்கிற அந்த திறனும் நம்மளுக்கு தேவை. ஸோ அப்பப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும், சூரிய வெளிச்சத்துக்கு போகணும். ஏன் விட்டமின் டி வந்து தேவை அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். எலும்பு பலத்திற்கு தேவையான கால்சியத்தை உடல் வந்து உறிஞ்சுறதுக்கு விட்டமின் டி வந்து ரொம்ப மெயினானது. நம்மளுக்கு கால்சியமும் முக்கியம், விட்டமின் டியும் முக்கியம். கால்சியம் உணவுகளை நம்ம சாப்பிட்டாலுமே அந்த சத்துக்கள் நம்ம உடலில் உறிஞ்சுறதுக்கு நம்மளுக்கு விட்டமின் டி வந்து நம்ம உடலில் இருக்கணும். ஸோ அதனால தான் விட்டமின் டி வந்து முக்கியம் சொல்கிறோம். ஓகேங்களா? இது கம்மியாகும் போது என்ன ஆகும், மன அழுத்தம் ஏற்படும். உடல் எப்போ பார்த்தாலும் ஒரு சோர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், நீண்ட நேரம் வலி ஏற்படும். இது எல்லாமே வந்து எதனால வருதுன்னா விட்டமின் டி குறைவால் ஏற்படுது. முக்கியமாக பெண்கள், நம்ம சொன்னோம்ல ஆல்ரெடி மெனோபாஸ் அது ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய எலும்பு வந்து பலவீனமாக ஆயிரும். விட்டமின் டி கம்மியாயிருச்சுன்னா என்ன வரும், எலும்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக பலவீனமாயிரும். அவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. இடுப்பு வலி ஆரம்பிச்சிடும், கை கால் வலி ஆரம்பிக்கும், இந்த மாதிரி நிறையா. அது மாதிரி ஆண்களுக்கு வந்து அவங்களுடைய ஆண்களுக்கான அந்த ஹார்மோன் இருக்குல்ல, அது சரியாக வந்து இயங்காது. ஸோ அவங்களுக்கும் விட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியமானது.
பன்னீர், முட்டை எல்லாத்துலேயுமே விட்டமின் டிஸ் வந்து இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதாவது நம்ம 40 வயசு ஆயிட்டா நம்ம தினமும் நம்ம உடலுக்கு எவ்வளோ விட்டமின்ஸ் டி வேணும்னா 600 IU vitamins D வந்து தேவை. அதாவது இதை விட, அதாவது அவங்களுடைய உடலில் விட்டமின் டி வந்து அதிகமாக குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு விட்டமின் டிக்கான சப்ளிமெண்ட் வந்து கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ எந்த உணவில் விட்டமின் டி கிடைக்குங்கிறத பார்த்துடலாம். ஒன்று நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், சூரிய ஒளியில் நம்மளுக்கு விட்டமின் டி கிடைக்கும். அதாவது சூரிய ஒளியில் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெயிலில் வந்து நம்மளுக்கு விட்டமின் டி வந்து நல்லா கிடைக்கும். ஒரு 15 நிமிஷம் சூரிய ஒளியில் நில்லுங்க, இல்லை நடங்க, இல்லைன்னா யோகா பண்ணுங்கள். அடுத்து விட்டமின் டி எங்கே கிடைக்கும்னா முட்டையோட மஞ்சக்கருவில் இருக்கும். அதாவது ஃபேட்டுன்னு சொல்லுவோம், ஆனால் அதில் வந்து விட்டமின் டி வந்து முட்டையோட மஞ்சக்கருவில் இருக்குது. மீன் வகைகளில் விட்டமின் டி இருக்குது. அதாவது சாட்டன் மீன், மாக்ரால், சால்மன் மீன், இது எல்லாத்துலேயுமே வந்து விட்டமின் டி இருக்குது. அப்புறம் மஷ்ரூமில் விட்டமின் டி வந்து நல்லா ரிச்சாக இருக்குது. பால் மற்றும் பால் சார்ந்த அனைத்து பொருட்களுமே, சாக்லேட், டைரி மில்க்கு, சாக்லேட், பால், பன்னீர், இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே பால் ரிலேட்டடாக செய்யக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து விட்டமின் டி வந்து இருக்குது. அப்போ தான் இந்த விட்டமின் B12 நம்ம எடுத்துக்கிற பொழுது இந்த பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும். நம்மளுடைய நரம்பு இருக்குல்ல, நரம்புகளுடைய அமைப்பு வந்து பாதுகாக்கப்படும். ரத்தத்தில் சிவப்பணுக்கள் வந்து நிறையா உருவாக்கப்படும். மூளையுடைய நினைவு திறனையும் மனநிலையையும் மேம்படுத்துறதுக்கு இந்த விட்டமின் B12 வந்து உதவி பண்ணும். அடுத்து இரண்டாவது விட்டமின் என்னென்னா விட்டமின் B12ங்க. இது நம்மளுக்கு ஏன் ரொம்ப முக்கியம்னா, இது நம்மளுடைய மூளை, நரம்பு, நினைவுத்திறன் இது எல்லாத்தையும் அதிகப்படுத்தி வேலை செய்யும் மாதிரி பண்ணக்கூடிய சத்துக்கள் கொண்டது விட்டமின் B12ங்க. விட்டமின் B12 இருந்தால் தான் இது மூணுமே இயங்க செய்யும். நம்மளுக்கு ஒரு 40 வயசுக்கு அப்புறம் நம்ம உடலில் வந்து நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலும் அதனுடைய சத்துக்கள் உறிஞ்சுற திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதனால நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்னா சோர்வு. எப்போவுமே நம்மளுடைய உடல் வந்து சோர்வாகவே இருக்கும். நினைவு ஆற்றல் குறைந்துடும், மறதி அதிகமாக ஏற்பற்றும், வச்ச பொருள் வந்து தெரியாது. ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சுட்டு மறுநாள் வந்து வேறொரு இடத்துல போய் தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் மனச்சோர்வு, ஏதாவது ஒரு கவலை எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மனச்சோர்வு ஏற்படும். அடுத்து கை கால் எல்லாமே வந்து வலி ஏற்படும். இது எல்லாமே வந்து விட்டமின் B12 கம்மியாக இருக்கும்போது ஏற்படக்கூடியது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா விட்டமின் B12 நம்ம உடலுக்கு தேவை. ஏன்னா அது நரம்புகளை வந்து அந்த நரம்பு அமைப்பை பாதுகாக்கிற வேலையை இந்த விட்டமின் B12 செய்யுது. அதே மாதிரி நம்மளுடைய ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் இருக்குதுல்ல, அந்த ரெட் பிளட் செல்னு சொல்லுவோம்ல, அதை உருவாக்குறதுக்கு இது உதவி பண்ணுது. அதே மாதிரி மூளையோடைய நினைவு திறனையும் நம்மளுடைய மனநிலையையும் மேம்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து இந்த விட்டமின் B12 எந்தெந்த உணவுகளில் இருக்குங்கிறத பார்த்துடலாம். விட்டமின் B12 முட்டையில் இருக்குது, பால் மற்றும் தயிரில் இருக்குது, மீன், சிக்கன். சைவம் சாப்பிடக்கூடியவங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் ஈஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஈஸ்டில் இருக்குது, பால் தயிரில் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பீன்ஸு, அப்புறம் கீரை வகைகள், ஸ்பினாச்னு சொல்லுவோம்ல, இந்த கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே விட்டமின் B12 வந்து இருக்குது. பீன்ஸ்லலாம் விட்டமின் B12 தாராளமாக பீன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா விட்டமின் B12 நல்லாவே அதில் இருக்குது. அதாவது 40 வயதை வந்து எட்டிருச்சுனாவே நம்மளுடைய மூளையோடைய நலனுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, வாரத்துக்கு 3லேருந்து 4 நாட்கள், ஒரு வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் என்ன உணவு, விட்டமின் B12 உள்ள உணவுகள். நம்ம இப்போ மேலே சொன்னோம்ல, முட்டை, பால், தயிர், மீன், சிக்கன்ஸ், பீன்ஸு, ஸ்பினாச், இதெல்லாமே விட்டமின் B12 இருக்குது. இந்த உணவுகளை வந்து 3லேருந்து 4 நாட்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். ஏன்னா இது நம்மளுடைய மூளையை பாதுகாத்து மூளை திறனை அதிகரிக்கும், மூளை நலனுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா 40 வயசுக்கு அப்புறம் நம்மளாம் பார்ப்போம், ஒரு சில வீட்டிலலாம் வயசானவங்க எதையாவது பேசிகிட்டு இருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நிலமையெல்லாம் வரக்கூடாதுன்னா இந்த உணவுகளை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். ஏன்னா வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. வர்றதுக்கு முன்னாடியே இந்த விட்டமின் B12 உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். சில நேரங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போனால் இதுக்கு வந்து விட்டமின் B12 beans, கீரை வகைகள் இது எல்லாத்துலேயுமே வந்து என்ன இருக்குதுன்னா விட்டமின் B12 இருக்குது. முக்கியமாக 40 வயசுக்கு அப்புறம் உள்ளவங்க கண்டிப்பாக விட்டமின் B12 எடுத்துக்கிறீங்க. ஏன்னா மூளை நலனுக்கு வாரத்துக்கு 3லேருந்து 4 நாட்கள் வந்து விட்டமின் B12 உள்ள உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். நம்ம விட்டமின் B12 உணவுகள் இப்போ சொன்னோம்ல, அதை கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நம்மளே நிறையா பேர் பார்த்துருப்போம், வயதானவர்கள் நம்ம வீட்டிலே இருக்காங்க, அவங்களே தன்னால் பேசிக்குவாங்க. ஸோ அதெல்லாம் மூளை நலன் வந்து நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக விட்டமின் B12 உணவுகள் நம்ம எடுத்துக்கிறணும். சில நேரங்களில் டாக்டர்கிட்டே நீங்கள் போங்களே, உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் இருந்தால் யார்கிட்ட கேளுங்க, விட்டமின் B12 குறைவுனால தான் இந்த மூளை நலன் பாதிக்கப்படுது, மூளை வந்து நல்லா வேலை செய்யாது. அப்போ அவங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க, விட்டமின் B12 உள்ள இன்ஜெக்ஷன் ஊசியை தான் போட சொல்லுவாங்க. எதுக்கு ஊசி, மாத்திரை, மருந்து? பேசாமல் உணவுகளை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருப்போமே. சரி, கண்டிப்பாக இந்த உணவுகளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மூளை நலன் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து மூணாவது விட்டமின் என்னென்னா விட்டமின் சி நிறைந்த உணவுகள். விட்டமின் சி எதுக்கு அவசியம்னா நம்மளுடைய இளமையான தோலை நம்ம பெறதுக்கு விட்டமின் சி வந்து ரொம்ப தேவைப்படுது. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு. ஸோ இது மிகவும் சக்தி வாய்ந்த விட்டமின் அப்படின்னு சொல்லலாம் விட்டமின் சியை. ஏன்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்குது இந்த விட்டமினில். நம்ம உடலில் ஃப்ரீ ரேடிக்கல் என்று அழைக்கப்படும் நச்சு மூலக்கூறுகளை நீக்கி நம்மளை நோய்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி வந்து உதவி பண்ணுது. ஏன்னா இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி மற்ற வைரஸ், பாக்டீரியா தாக்கத்தில் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி வந்து உதவி பண்ணுது.
விட்டமின் சியோடைய பயன்களை பார்க்கலாம். நம்மளுடைய தோலை எப்போவுமே இளமையாக, யங்காக, அழகாக வச்சுக்கிறதுக்கு விட்டமின் சி வந்து உதவி பண்ணுது. அதாவது நம்மளுடைய முகம் வந்து எப்பவுமே பளபளன்னு பிரகாசமாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது சொல்லுவோம்ல, நம்ம முகங்களில் கொலாஜன் உற்பத்தியை உருவாக்குறதுக்கு இந்த விட்டமின் சி வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி நம்ம முகங்களில் ஏற்படும் பருக்கள், காயங்கள் இது எல்லாத்தையுமே விரைவில் ஆற்றக்கூடிய தன்மை விட்டமின் சிக்கு இருக்குது. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ரத்தத்தில் இரும்பை வந்து உறிஞ்சி மேம்படுத்த செய்யும். ஸோ நம்ம ரத்தத்தில் இரும்பு சத்தை உறிஞ்சி நம்ம உடலுக்கு வந்து அதிக அளவில் இரும்பு சத்தை சேர்ற மாதிரி பண்ணக்கூடியது இந்த விட்டமின் சி உணவுகள். நம்ம இரும்பு சத்து உணவுகள் வந்து நம்ம சாப்பிடுவோம், ஆனால் அதோட சத்துக்கள் எல்லாம் நம்ம உடலில் போய் தங்காது. ஸோ விட்டமின் சி இருந்தால் தான் அதனுடைய முழு சத்துக்களுமே போய் நம்ம உடலில் வந்து தங்கும். அடுத்து விட்டமின் சி உள்ள நிறைந்த உணவுகள் என்னங்கிறத பார்க்கலாம். அதில் முதலாவது நெல்லிக்காங்க. இதை நம்ம இங்கிலீஷில் ஆம்லான்னு சொல்லுவோம். இந்த ஆம்லாவில் விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த நெல்லிக்காய் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் இது பெரிய பலன்களை கொண்டது. விட்டமின் சி அதிகமானது. நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது, காசும் ரொம்ப கம்மி. விட்டமின் சியோடைய பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விட்டமின் சி வந்து கொட்டி கிடக்குது இந்த நெல்லிக்காயில். அடுத்த உணவுன்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு பழங்க. ஆரஞ்சு பழமும் அதே மாதிரி விட்டமின் சி நிறைஞ்சது. இது சீசனில் கிடைக்கக்கூடியது. ஸோ சீசன் கிடைக்கும் போது இதை வாங்கி எடுத்துக்கிறேங்க. அடுத்து எலுமிச்சை. எலுமிச்சை பழமும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடியது. அடுத்து முருங்கைக்காங்க. முருங்கைக்காய் சொல்லவே தேவையில்லை, எப்போவுமே நம்ம மார்க்கெட்டில் கிடச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காய், நம்ம ஊர் காய் தான். இதுவும் அவைலபிளாக இருக்கக்கூடியது. அடுத்து பச்சை மிளகாய், முட்டைக்கோஸ், பீர்க்கங்காய், குடைமிளகாய், அதாவது கேப்சிகம் சொல்லுவோம்ல, கேப்சிகம், இது எல்லாத்துலேயுமே விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்டுன்னு பார்க்கும் பொழுது, பழங்கள்னு பார்க்கும்போது கிவி பழம், ஸ்ட்ராபெரி, இது எல்லாத்துலேயுமே விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. 40 வயதுக்கு பிறகு தினமும் வந்து 75லேருந்து 90 mg vitamin C வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். ஒருத்தவங்களுடைய உடல் நிலைக்கு வந்து இவ்வளவு விட்டமின் சி வந்து தேவைப்படுது. இந்த 3 விட்டமின்களையும் சேர்த்து எடுத்துக்கொண்டாதான் நம்மளுடைய உடல் பலம், மனநிலை, நினைவுத்திறன், தோல் நலம் எல்லாமே வந்து மேம்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 விட்டமின்களும் இருந்த உணவுகளை எடுத்துக்கிறோங்க. அடுத்து காலையில் சூரிய ஒளியில் இருங்க, விட்டமின் டிக்கான உணவுகளை சாப்பிடுங்க. மதியானம் பச்சை காய்கறிகள் ப்ளஸ் விட்டமின் சிக்கான உணவுகளை எடுத்துக்கிறங்க. நைட்டு பால், தயிர் மற்றும் விட்டமின் B12க்கான உணவுகளை எடுத்துக்கிறங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 3 மாதங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உடல் பலபலக்க ஆரம்பிக்கும், மனம் வந்து லைட்டாக இருக்கும், சோர்வு குறைஞ்சு உற்சாகம் கூட ஆரம்பிக்கும்.
என்ன நண்பர்களே, 40 வயதுக்கு பிறகு வாழ்க்கை வந்து நிறுத்தம் அல்ல, அது நம்ம ஆரோக்கியத்திற்கான ஒரு புதிய துவக்கம். ஸோ இந்த 3 விட்டமின்களையும் நம்ம வாழ்க்கையில் நீளமாகவும் நலமாகவும் வைக்கக்கூடியது. ஸோ இந்த 3 விட்டமின்களையும் நீங்கள் டெய்லி உங்கள் உணவுகளில் இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு. இந்த 3 விட்டமின்களையும் சேர்த்து எடுத்துக்கொண்டாதான் நம்மளுடைய உடல் வந்து நல்ல பலமாகவும் மனநிலை வந்து நல்ல நிறைவாகவும் இருக்கும். நம்மளுடைய நினைவு திறன் வந்து அதிகரிக்கும், தோல் நலம் வந்து மேம்படும். ஸோ இந்த 3 விட்டமின்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் டெய்லி ரொட்டீனாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய டிப்ஸை காலையில் எந்திரிச்சு சூரிய ஒளியில் கொஞ்சம் நேரம் நில்லுங்க. விட்டமின் டிக்கான உணவுகளை எடுத்துக்கிறங்க. மதியானம் பச்சை காய்கறிகள் எடுங்க, அது கூட விட்டமின் சி உணவுகளை எடுங்க. நைட் நேரம் பால் இல்லைன்னா தயிர் எடுத்துக்கிறங்க, ப்ளஸ் விட்டமின் B12க்கான உணவுகளை எடுத்துக்கிறங்க. இதை தொடர்ந்து 3 மாதங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய உடல் நல்ல பளபளக்க ஆரம்பிக்கும், மனசு ரொம்ப லைட்டாக இருக்கும், சோர்வு குறைய ஆரம்பிக்கும், உங்களுடைய உற்சாகம் கூடுதல் ஆரம்பிக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட ஆரம்பிக்கும். என்ன நண்பர்களே, 40 வயதுக்கு பிறகு வாழ்க்கை நிறுத்தம் அல்லங்க, இது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு புதிய துவக்கம். இந்த 3 விட்டமின்களும் நம்ம வாழ்க்கையை நீளமாகவும் நலமாகவும் வைக்கிறதுக்கு உதவி பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.